ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப ராசி காரகத்துவங்கள்ல மிதுன ராசியை பத்தி பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவத்திற்கு இது மூன்றாவது ராசி. இதன் அதிபதி புதன். இதனுடைய உருவம் ஆணும் பெண்ணும் கலந்த இரட்டையர் உருவம். அங்கம் மார்பு, பாலினம் ஆண், பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவம். எண் ஒற்றைப்படை ராசி. தன்மையில் நிலையில்லாத தன்மை, உபயத்தன்மை, உபயராசி இது. காலம் எதிர்காலம், காலபுருஷ தத்துவத்தில் காமத்தை சேர்ந்தது. திசை மேற்கு, திக்கு கிழக்கு, மாதம் ஆனி மாதம், தமிழ் மாதத்தில் ஆனி மாதம். வடிவம் சமம், நிறம் கருப்பு, குணம் குரூரம், நோய் வாதம், பிணி வாதம், மிருகம் இருக்கால் மிருகம் அதாவது மனிதன், உதயம் தலை, செவியின் தன்மை இரவில் குருடு, இருப்பிடம் இடையில், பலம் இரவில் பலம், தாதுவில் ஜீவனை சேர்ந்தது. தேசம் சேரநாடு, நீர்த்தன்மை சிறிதளவு, ஆங்கில பெயர் ஜெமினி, ராசி நாழிகை 5.15 நாழிகை, ஸ்தானம் சோலையும் நகரமும், ஆட்சிக்கோள் புதன், நட்புக்கோள் சந்திரன் சுக்கிரன் சனீஸ்வரன் ராகு கேது, சமக்கோள் சூரியன், பகைக்கோள் செவ்வாய் குரு. நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள். வேறு பெயர்கள் இரட்டையர், வீணை, யாழ், விழவு, தண்டு, சயமகள், பாடவை, பாடவன். இது மனித தன்மை மிக்க ராசி. காதல் உணர்வுகள் அதிகம் உள்ள ராசி. அங்கம் தோள்பட்டை. இவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகமாக இருக்கும். சம்போகிக்கும் இடம், பணத்தின் மீது தீராத ஆசை, இன்ப ராசி. ஹாஸ்டல், நடனம், சங்கீத கச்சேரிகள், சிற்பம், ஆராய்ச்சி, இது எல்லாமே மிதுன ராசியின் தன்மைகள். விமான பயணம், கடைவீதி, பயிர், வாசனை பொருட்கள், மஞ்சள், வெள்ளரி, காகிதம், பத்திரிகை, எழுத்தாளர், பிரசுரம், அச்சு, இது எல்லாமே மிதுன ராசியின் காரகத்துவங்கள்ல வரும். ரயில் வாகனங்கள், காற்று காலத்தில் பயிரிடக்கூடிய பயிர்கள், கொடி வகைகள், அல்லிவேர், பருத்தி, காற்று காலத்தில் பயிர் செய்யக்கூடிய பயிர்கள், படரும் கொடிகள், கொடி வகைகளை சேர்ந்தவை, அல்லிவேர், பருத்தி இவையாவும் மிதுன ராசியின் தன்மைகள். வியாபார வீதிகள், முக்கியமான வியாபாரங்கள் நடக்கக்கூடிய இடங்கள், ஊரில் நடுவின் பகுதி, நடுப்பகுதி, நந்தவனம், தோட்டம், சூதாடும் இடங்கள், விளையாட்டு மைதானங்கள், காலி மனைகள், பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வாசக சாலைகள், லைப்ரரி, செய்தி மற்றும் தகவல் தொடர்பு இடங்கள், விண்வெளித்துறை, கல்வித்துறை, கல்வித்துறை சார்ந்த இடங்கள், தொலைபேசித்துறை, புத்தகத் தொழில், கணிதத்துறை, கணக்காளர்கள், ஆடிட்டர்கள் இது போன்ற தொழில்கள் இவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டம் மற்றும் நீதித்துறையிலையும் ஆலோசனை வழங்கக்கூடிய கவுன்சிலராகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும், மேடை பேச்சும் நன்றாக வரும். புதன் என்பது பேச்சு மற்றும் கம்யூனிகேஷன் அப்படின்றதுனால இந்த மேடை பேச்சாளர்கள் மற்றும் கதை கவிதை எழுதக்கூடியவர்கள் இவர்களை நம்ம மிதுன ராசி காரகத்துவத்துல எடுப்போம். ஜோதிடம் தெரிந்தவர்களும் நிறைய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். வியாபாரம் அப்படின்றது ஒரு பொருளை மட்டும் செய்யாமல் பலவித பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய வியாபாரங்களை செய்யக்கூடியவர்கள். எழுத்துத்துறையில் வல்லவர்கள், தூதரகத்தில் பணி செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய வீடு வீதியின் கடைசியில் இருக்கும். அதே மாதிரி இவங்க வீடு முட்டு சந்தில இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக மிருக சீரிடம் நட்சத்திரமாக இருந்தால் அவர்களுடைய வீடு முட்டு சந்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் தோட்டம் உண்டு. கடற்கரையோரம் உள்ள பகுதி, புத்தகங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், தபால் துறை இடங்கள், வீட்டின் அருகில் பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், அதிகமாக பழமொழியை சொல்லக்கூடியவர்கள், அடிக்கடி வீடு மாற்றம் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு திருமணத்திற்கு பின்புதான் நல்ல சிறந்த வாழ்க்கை அமையும். திருமணத்திற்கு பிறகே தொழில் வாய்ப்பும் நல்லபடியாக இவர்களுக்கு அமையும். இவங்க வீட்டுக்கு பக்கத்துல பூங்கா இல்லைன்னா பிளே கிரவுண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸ்கூல் இருக்கும், காலேஜஸ் இருக்கும். கல்வி சார்ந்த நிறுவனங்கள் இவர்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும். காற்றோட்டமான இடங்களில் வசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தாயின் மீது பற்று உள்ளவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள், படிப்பறிவாளிகள், எப்பொழுதும் எதையாவது படித்துக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். நண்பர்கள் இவர்களுக்கு அதிகம். இவர்கள் வீட்டில் அதிகமாக செடி கொடிகள் இருக்கும். அதே போல இவங்களுக்கு மாமன் வகையில சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிமிக்ரி செய்யக்கூடியவர்கள் இந்த ராசியில் இருப்பார்கள். சட்டத்துறை, ஆராய்ச்சித்துறை, விளம்பரத்துறை, இந்த மாதிரியான பிரிவுகள்லையும் செய்தி சார்ந்த பிரிவுகளிலும் தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் பணிபுரியக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். போக்குவரத்து துறை, பொழுதுபோக்கு அம்சம், நவீன பொறியியல் துறை, வானொலி, கம்ப்யூட்டர், விண்வெளி ஆராய்ச்சி, ஜெராக்ஸ் கடை மற்றும் ஆகாய மார்க்கத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தவணை முறையில் பொருட்கள் வாங்கக்கூடியவர்கள். மெக்கானிக் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகமாக பச்சை நிறம் சார்ந்த பொருட்களை உபயோகிக்கும் தன்மை இருக்கும். இவங்க வீட்லேயும் பச்சை நிறம் சார்ந்த பொருட்கள் அதிகமாக இருக்கும். இவர்கள் கோவிலில் பணிபுரியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மந்திரம் தந்திரம் தெரிந்தவர்களாகவும் இருப்பாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தரகு மூலமாக வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புரோக்கிங் செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். கீரை வகைகளை நாம மிதுன ராசியாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த பசலைக்கீரை, பார்லி, அவரைக்காய், தர்பூசணி, முட்டை, பழ வகைகள், வாழைப்பூ இது எல்லாமே நாம மிதுன ராசியினுடைய தன்மைகளாக எடுக்கணும். நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதம், வாய்வு தொல்லை, தலைவலி, வயிற்று கோளாறு, தீராத மலசிக்கல், புதிய தொற்று நோய்கள், காய்ச்சல், சுவாச குழாயில பிரச்சனைகள், இருதயத்துல பிரச்சனைகள் உடையது, இருதயத்துல ரத்தம் சார்ந்த விஷயங்கள் போறதுல இவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுரையீரலின் மேல் அறையில் இவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி வறட்டு இருமல், உப்பு நீர் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவர்களுக்கு தான் இந்த காச நோய்களும் இந்த ரத்தம் கெட்டு போறது, அதே மாதிரி சுவாசத்துல பிரச்சனைகள் வர்றது அப்படின்ற அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். யாரையும் எதிர்பாராது எவருடைய உதவியையும் பெறாமல் எல்லா விஷயங்களையும் முடிக்கக்கூடிய தன்மை பெற்றவர்கள். சுகபோகமாக வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள், அந்த வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், எதுலேயுமே ஒரு புதுமையை விரும்பக்கூடியவர்கள், யாரையுமே எளிதில் நம்ப மாட்டாங்க, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு மேற்கு திசை சார்ந்த வீடுகள் பொருத்தமாக இருக்கும். காற்று ராசின்றதுனால தான் நாம இந்த மூச்சு விடுறதுலையும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளும் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம். மூன்றாம் இடம் அப்படின்றதுனால காது சார்ந்த பிரச்சனைகளும் தொண்டை சார்ந்த பிரச்சனைகளும் இவர்களுக்கு ஏற்படும். புதன் அப்படின்றது ஸ்கின் அப்படின்றதுனால தோல் நோய்களும் அலர்ஜி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அஜீரண கோளாறு இவங்களுக்கு ஏற்படும். கலையார்வம் அதிகம் மிக்கவர்கள். எல்லா துறைகளிலும் இவர்களுக்கு பரிச்சயம் இருக்கும். எதையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இவர்களிடம் எப்பொழுதும் உண்டு. பல மொழிகளை கற்றுக்கொள்ளும் ஆற்றலும் இவர்களுக்கு உண்டு. இதனுடைய அதிபதி புதன் அப்படின்றதுனால இவர்களுக்கு நடனம், கலை, எழுத்துத்துறையில ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். மருத்துவம், கணினித்துறையில வல்லுநர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். சபைகளில் பேசக்கூடியவர்கள், மேடை பேச்சாளர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். போஜன பிரியர்கள் இவர்கள். இருந்தா கூட உணவுல கட்டுப்பாடை கொண்டவர்கள். இவங்களுக்கு விருந்து உபச்சாரம் செய்யறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவர்களுக்கு மந்திரம் தந்திரம் சிறப்பாக வரும். இவர்கள் ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை ரொம்ப சிறப்பாக செய்து முடிப்பாங்க. இவர்களுக்கு இரண்டாவது பகுதி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த புதன் பாத்தீங்கன்னா 1க்கும் 4க்கும் உடையவர். அதனால இவர் இந்த 1 4 7 10 உட்காரும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் இவர்களுக்கு இருக்கும். அதனால கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட்டாலும் இவர்களுக்கு தீமையான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்றது பாத்தீங்கன்னா 1 4 அமரும் பொழுதும் 7 10 அமரும் பொழுதும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்றது 7 10 வரும் பொழுது அது குருவினுடைய வீடு, அது பாதகாதிபதியினுடைய வீடு அப்படின்றதுனால கொஞ்சம் தீய பலன்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ரெண்டாவது வீடு கடகம். அந்த வீட்டின் அதிபதி சந்திரன். இவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தால், அதாவது இவங்க பிறந்த பொழுது வளர்பிறையில பிறந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு சுப பலன்களும், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அசுப பலன்களும் இவங்களுக்கு வாழ்க்கையில அதிக அளவுல நடக்கும். மூணாவது வீடு பார்த்தோம்னாக்கா சிம்மம். இதற்கு 3 அப்படின்றதே தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம். இது சூரியனுடைய வீடு அப்படின்றதுனால எதுலேயுமே துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். இந்த மிதுனத்திற்கு சூரியன் சமக்கோள் அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா 60% சுபத்தன்மையும் 40% அசுபத்தன்மையும் இவர்களுக்கு இந்த மூன்றாம் வீட்டால நடக்கும். மிதுன லக்னத்திற்கு நாலாவது வீடு புதனே அதிபதி அப்படின்றதுனால அது கேந்திராதிபத்திய தோஷத்துல சேரும் அப்படின்றதுனால இவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் அப்படின்றதுல வாங்கினா கூட சில பிரச்சனைகளும் சேர்ந்தே இருக்கும். டாக்குமெண்டேஷன்ல லிட்டிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5க்கும் 12க்கும் உரியவர் சுக்கிரன் அப்படின்றதுனால சுக்கிரன் பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறதுனாலையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதி ஆகிறதுனாலையும் சுக்கிரன் அப்படின்றது சுபக்கோள் அப்படின்றதுனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 70% சுபமான ஒரு பலன்களை இந்த சுக்கிரனானவர் செய்யக்கூடியவர். இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் இவர்கள் விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரன் அப்படின்றது ஆணை பொறுத்தவரையிலும் மனைவியின் காரகத்துவத்திற்கு சேர்வதால மனைவி வழியிலும் இவர்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். 6ஆம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கும் 11வது வீடான லாபஸ்தானத்திற்கும் உரியவர் செவ்வாய். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இளைய சகோதரம் மூலமாக இவர்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து பகைக்கோள் அப்படின்றதுனால இந்த நிலையை நம்ம எடுத்திருக்கோம். இதே செவ்வாயானவர் இந்த ராசிக்கு வந்துட்டு கொஞ்சம் உடல் நலத்துல அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் கண்டங்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் குருவும் மாரகத்தை தரக்கூடியவர்களாக இருக்கிறதுனால 7ம் 11ம் மாரகஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறதுனால இவர்கள் இந்த தசா காலங்கள்ல கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மிதுனத்திற்கு 7க்கும் 10க்கும் உரியவர் குரு. இந்த 7ன்றது களத்திரஸ்தானமும் 10 அப்படின்றது தொழில் ஸ்தானம், ஒரு காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கிறதுனால இதற்கு குரு பகவானே அதிபதியா வர்றதுனாலையும் இருந்தாலும் புதன் இந்த 7, 10ல உட்காரும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷத்தை அடையிறதுனால கொஞ்சம் தீமையான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நோய் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும், கண்டங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா 7வது இடம் அப்படின்றதுனால மாரகஸ்தானத்தை கொடுக்கிறது அப்படின்றதுனால இதை நம்ம சொல்லியிருக்கோம். அதனால இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30% நல்லது செய்வாருங்க, 70% வந்து அசுபத்தன்மையை செய்யக்கூடியவராகத்தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்கிறார். ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், துர்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8வது வீட்டிற்கும் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9வது வீட்டிற்கும், அதாவது 9 அப்படின்றது தர்மஸ்தானம், இது ரெண்டுத்துக்குமே அதிபதி சனீஸ்வரன். இந்த சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால இவரால அவர்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் 70% நல்ல பலனை கொடுப்பாருங்க, 30% வந்து கெடு பலனை கொடுப்பாரு இவருடைய தசாபுத்தி காலத்துல. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டு அதிபதி. இவர் வந்து 6ல போய் நின்னாரு அப்படின்னாலே ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். இருந்தாலும் 5ஆம் வீட்டு அதிபதி 6ல போய் மறையிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா புத்திர யோகம் அப்படின்றது வந்துட்டு காலதாமதத்திற்கு பிறகே கிடைக்கும். இதே சுக்கிரனானவர் கன்னிராசியில நீசம் அடையிறதுனால அது புதனுடைய வீடு அப்படின்றதுனால இவர்களுக்கு கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீரிழிவு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் இரட்டைத்தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. அதனால இவங்களை நம்பி வந்து ஒரு செயல் வந்து எடுத்து செய்ய முடியாது. ஆனா இவங்க கிட்ட ஒரு செயலை கொடுத்தால் நல்லபடியாக செய்வாங்க. புதன் அப்படின்றது யாருக்கெல்லாம் ஜாதகத்துல 2வது இடத்துல இருக்கோ அவர்களால கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது போகும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால புதன் வந்து யார் கூட சேர்றாரோ அவர்களுடைய தன்மையை எடுத்துக்கொள்வார் அப்படின்றதுனால சுபக்கோள்களோடு சேரும் பொழுது சுப பலன்களை தருவார் அப்படின்றது போக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக தன்னோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இவங்க மாறுவாங்க.
பாபரோடு சேரும் பொழுது தன்னோட இருக்கிறவங்களுக்கே நம்பிக்கை துரோகத்தை செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் மாறுவார்கள். மிதுன ராசியின் தன்மைகள்: அலைப்பாயும் மனநிலையை உடையவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள், புத்தகம் படிக்கும் பழக்கம் உடையவர்கள், உயர்ந்த எண்ணத்தை உடையவர்கள், நேரான சரீரத்தை உடையவர்கள், சிறுதானிய பிரியர்கள். இதனுடைய தானியம் பச்சை பயிறு, விதையில்லா பழங்கள், கஸ்தூரி மஞ்சள், முட்டைக்கோஸ், பூசணிக்காய் போன்றவை இதனுடைய பயிர்களாக அமையும். இந்த ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் அடிமை தொழில் செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய தொழில் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த commission, real estate, business, lawyers, counsellors, எழுத்து இது சார்ந்த துறைகளில் தான் இவங்க அதிகமாக இருப்பாங்க. இனிமையான பேச்சை உடையவர்கள், சிறந்த கல்வியாளர்கள், இலக்கிய திறன் மிக்கவர்கள், சுறுசுறுப்பான வேலை செய்யக்கூடியவர்கள், எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கக்கூடியவர்கள், எழுத்திலும் படிக்கிறதுலையும் ஆர்வம் அதிகம் உடையவர்கள். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க ஒரு சிறப்பான பெயரை பெறக்கூடியவர்கள், சுய கட்டுப்பாடு உடையவர்கள், தந்திரக்காரர்கள், பிறரை ஏமாற்றும் தன்மை உள்ளவர்கள், இவர்களும் ஏமாறும் தன்மையை கொண்டவர்கள், கல்வியில் முதன்மையாக வரக்கூடியவர்கள், அதீத கற்பனை உள்ளவர்கள். ஒரு ஊர்ல நிலையாக இருக்க மாட்டாங்க, ஒரு தொழில் செய்கிற இடத்துலையும் நிலையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மனநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சருமத்தில் பார்த்திங்கன்னா இந்த புண் அது சார்ந்த பிரச்சனைகளால் இவர்கள் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. புதன் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா கேட்ராக்ட் சார்ந்த நோய்கள், கண்ணில் புரை ஏற்படக்கூடிய நோய்கள் இவர்களுக்கு வரும். போலியோ சார்ந்த நோய்கள், ஃப்ளூ சார்ந்த நோய்கள், பிரான்கடைஸ் சார்ந்த நோய்கள், திடீர் காய்ச்சல், ஜலதோஷம், நுரையீரல் சார்ந்த நோய்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், ரயில்வே துறையில் இருக்கக்கூடியவர்கள், விமானத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஃபோட்டோகிராஃபர், பேங்க்ல கேஷியராக இருக்கக்கூடியவங்க, மத போதகராக இருக்கக்கூடியவங்க, பர்சனல் அசிஸ்டன்ட்டுன்னு சொல்லக்கூடிய தனி உதவியாளராக இருக்கக்கூடியவர்கள், சைக்கிள் கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள், வக்கீல், கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க, ஸ்கூட்டர் விற்பனை இருக்கக்கூடியவர்கள், ஸ்டேஷ்னரி ஐட்டம் விற்கக்கூடியவர்கள், ஒப்பந்ததாரர்கள், இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம மிதுன ராசிக்காரர்களாகத்தான் எடுக்கணும். இவங்களுக்கு அயல்நாட்டிலேயோ இல்லை அயல்நாட்டு தூதரகத்திலேயோ வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும்.
டியூஷன் சென்டர், கல்வி சார்ந்த நிலையங்கள், இது எல்லாமே மிதுன ராசி காரகத்துவத்துல சேரும். அதே மாதிரி தானிய களஞ்சியம், தானியம் சேமிக்கின்ற இடங்கள், இதுவும் மிதுன ராசி காரகத்துல சேரும். நர்சரியை பார்த்தோம்னா அதை மிதுன ராசியாக நாம் பாவிக்கணும். கோல் சொல்றதுலையும் கலகம் ஊற்றுறதுலையும் இவர்கள் சிறந்த வல்லவர்கள், ஆராய்ச்சி திறன் மிக்கவர்கள், அறிவின் துணை கொண்டு எதிரிகளை வெல்லக்கூடியவர்கள். இவங்க கையில கத்தி எடுக்க மாட்டாங்க, புத்தியால் விஷயத்தை முடிக்கக்கூடியவர்கள். சூரியன் மிதுன லக்னத்தோடு தொடர்பு பெறும் பொழுது இவங்களுக்கு குருட்டு தைரியம் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக எதையுமே நம்ம சாதிக்க முடியுன்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சந்திரன் தொடர்பு பெற்றால் நிறைய குழப்பங்கள் இவர்களுக்கு ஏற்படும், கஞ்சத்தனம் உருவாகும். செவ்வாய் தொடர்பு பெறும் பொழுது வீண் விரோதங்களும் தற்புகழ்ச்சியும் ஆணவமும் இவர்களிடையே அதிகரிக்கும். குரு தொடர்பு பெறும் பொழுது களத்திரக்காரகன் குரு அப்படின்றதுனால இந்த களத்திரத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறுவாங்க. இருந்தாலும் தோல்ல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை உருவாகும். சுக்கிரன் தொடர்பு பெறும் பொழுது ஆடம்பரத்துல அதீத நாட்டம் இருக்கும். உல்லாச பயணங்கள்லையும் உல்லாசங்கள்லையும் அதீத நாட்டம் இவர்களுக்கு ஏற்படும். சனீஸ்வரன் தொடர்பு பெறும் பொழுது ஒரு இறுக்கமான குணத்தை உடையவர்களாகவும் தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் நியாய உணர்வு மிக்கவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ராகு தொடர்பு பெறும் பொழுது பிறரை பரிகாசம் செய்வது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கேது தொடர்பு பெறும் பொழுது போதை பழக்கங்கள் இவர்களுக்கு வந்து சேரும். அது போக எதையுமே ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை உருவாகும். சிந்தனையும் புதிய யுக்திகளும் உடையவர்கள் அப்படின்றது உண்மை அப்படின்னா கூட தொழில்ல இவர்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமாக இருக்காது. ஏன் அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல புதன் நீசமாகிறதுனால இந்த நிலை. ரெண்டாம் அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால சிந்தனையை செயலாற்றி அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தன் வார்த்தையாலேயே எதிரிகளை வீழ்த்தும் தன்மை இருந்தாலும் தன் வார்த்தையாலேயே தனத்தை விரயமாக்குறது, அந்த தன் வார்த்தையின் மூலமாகவே இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக செலவு செய்யக்கூடிய நிலை உருவாகும். இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆறாம் அதிபதி இந்த ரெண்டுல போய் நீசமாகிறதுனால வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால இந்த நிலை உருவாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் எதிரிகளால அதிக பாதிப்புகளை அடைவார்கள். எதனால அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இவர்களுடைய குடும்பமும் பாதிப்புகளை அடையும். ஏன்னா இரண்டுக்குரிய சந்திரன் ஆறுல நீசம் ஆகிறதுனால இந்த நிலை ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீதிமன்ற வழக்குகளிலும் பொதுஜன விஷயத்திலையும் இவங்க அதிகமாக பங்கெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதத்தன் தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்வதால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக சிறந்த மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி.